கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஆணுக்கும் பெண்ணுக்கும் இல்லை, ஆளுக்கு ஆள் மூளை ஒரே மாதிரி இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். எல்லார் மூளையும் ஒன்று, அமைப்பு மூளையோட அமைப்பு எல்லாருக்கும் ஒன்று கிடையாது. ஆண் பெண்லாம் கிடையாது. எல்லா ஆணுக்கும் ஆண் எல்லா ஆணுமே ஒரே மாதிரி சிந்திப்பானா இல்லை, எல்லா பெண்ணும் ஒரே மாதிரி சிந்திப்பாங்களா இல்லை, மனிதர்கள் எல்லாமே ஒரே மாதிரி சிந்திக்கிறாங்களான்னா இல்லை. மூளை அமைப்பு ஒரு பக்கம்னா மூளைக்குள்ளே இருந்து செயல்படுற வெளிச்ச உடம்பு அமைப்பு வேற ஒரு மாதிரி இருக்கும். ரெண்டுமே சிங்க் ஆகணும். சில பேருக்கு மூளை பலம் கம்மியாக இருக்கும், வெளிச்ச உடம்பு நல்லா வளர்ந்துருக்கும், அவங்க சிறப்பாக சிந்திக்க முடியும். அவங்களால நிறைய மடிப்பு உள்ளவங்கள நிறைய சிந்திக்கிறதா அறிவியலாளர்கள் ஆராய்ச்சி பண்ணி சொல்லிடுறாங்க. மூளை மடிப்பு அதிகமாக இருந்தால் நிறைய சிந்திப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மூளை மடிப்பு தான் மனுஷனுடைய சிந்தனையை வந்து நிர்ணயிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இல்லை, புரிந்து கொள்ளுது, வாழ்கிற விதம், பக்கத்தில் நடக்கிறது, அவனுக்கு நடக்கிற சூழ்நிலைகள், இதெல்லாம் புரிஞ்சு தான் அவன் சிந்திக்கிற விதம் அமையும். அப்போ ஆணுக்கு பெண்ணுக்குன்னும் போது அப்படிலாம் பிரிக்கக்கூடாது. நீங்கள் மூளை அமைப்பு மனிதனுக்கு ஒன்றா தான் இருக்குது. ஆண் பெண் அப்படின்றது மூளையில இல்லை. மூளை அமைப்பிலையும் ஆண் பெண் மாறுபடுதுன்னா ஆளாளுக்கே மாறுபடும் போது ஆண் பெண்ணுக்கும் கூட மாறுபடும். ஸோ பெண்ணுக்கு மூளை அமைப்பு எப்படி மாறுபட்டிருக்கும் அப்படின்னா, பெண் உடலால் ஆனும்போது உடலை ஆடுறதுக்கான மூளை அமைப்புகள் வேற மாதிரி இருக்கும். உடலை ஆடுறதுக்கான மூளை அமைப்பு, உடலில் இருக்கிற உறுப்புகள் வேற வேறவா இருக்கிறதுனால வேண்டி உள்ள செயல்படுற மூளையும் வேற மாதிரி தான் அதை அமைச்சிருக்க முடியும். ஏன் அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு பிறப்புறுப்பு செயல்படுற விதம், மார்பகங்கள் செயல்படுற விதம், இதுங்கெல்லாம் வேற மாதிரி இருக்கிறதுனால மூளையும் வேற மாதிரி தான் செயல்படணும். ஒரு குழந்தைய பார்த்த உடனே பால் சுரக்கும் அவங்களுக்குன்னா அந்த மூளை அது மாதிரி தான் அவங்களுக்கு வேலை செய்யும், அப்படின்னு தான் இருக்கும். அதனால ஆண் பெண்ணுக்கு வேற வேற மூளை தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் உங்கள் கேள்வி இப்படி இருக்கக்கூடாது. ஆணை விட சிறந்த மூளையா பெண்ணுக்கு, பெண்ணை விட சிறந்த மூளையா ஆணுக்குன்னெலாம் கிடையாது. அதுக்காக நீங்கள் அந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. ஸோ ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் மூளை அமைப்பு வேற வேற மாதிரி இருக்கும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் கட்டாயமாக வேற வேற மாதிரி தான் இருக்க முடியும், இருக்கணும். ஏன்னா பால் உணர்வு தூண்டுதல், மாதவிடாய் வந்து மென்சுரேஷன் சைக்கிளிங்கு, இதெல்லாம் வந்து மூளையோட தான் சம்மந்தப்பட்டிருக்குது. அதை மெயின்டைன் பண்ணுறது, போகிறது வர்றது அப்படின்ட்டு சிந்திக்கிற விதம் எல்லாமே அப்படி தான் இருக்கும். பெண்ணுக்கு வேற மாதிரியாகவும் ஆணுக்கு வேற மாதிரியாகவும் தான் மூளை அமைப்பு இருக்கும். ஆளாளுக்கு வேற வேற மாதிரி இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஆண் பெண் அப்படின்ற மாதிரி பாகுபாடு பற்றி பிரிச்சுக்காக பேச போனால், பட் ஆணுக்கு வேற. நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணி சொல்லவும் செஞ்சிட்டாங்க. ஒரே நேரத்தில் பல சிந்திக்க முடியும் பெண்ணால, ஆனால ஒரே நேரத்தில் பலதை சிந்திக்க முடியாது. குறைஞ்சபட்சம் தான் சிந்திப்பான்.
நிறைய கலர்களை வந்து புரிஞ்சுக்க முடியாது ஆனால, நிறைய கலர்களை புரிஞ்சுப்பா பெண்ணால. ஆனால் ஒரு விஷயத்த ரொம்ப கான்சியஸாக செய்ய முடியுமா ஒரு பெண்ணாலனா முடியாது. ஒன்று மேலே ரொம்ப ஆர்வமாக ஈல்டாக இருப்பாளானா இருக்க முடியாது. தற்கொலையெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், ஆணுக்கு தான் இருக்கும், பெண்ணுக்கு பெருசாக அந்த அளவுக்கு தற்கொலை இல்லை. மாற்றிக்குவாங்க, மனசை மாற்றிக்குவாங்க, எண்ணங்களை மாற்றிப்பாங்க, புரிஞ்சுப்பாங்க, தெரிஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி செயல்கள்லேருந்து அவங்க விடுதலை அடைவாங்க. ஸோ பெண்ணுக்கும் ஆணுக்கும் மூளை அமைப்புகள் மொத்தத்தில் வேறுபட்டிருந்தாலும் கூட நீங்கள் அப்படி சொல்லி பாகுபடுத்தப்பட்டவனா சிந்திக்க திறன் எல்லாருக்கும் வந்துச்சானா, வளர்ந்துச்சானா, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பு எல்லாருக்குமே வந்துச்சானா, அது ஆண் பெண் இல்லாமல் பாகுபாடு இல்லாமல் எல்லாராலையுமே சிறப்பாகவும் கொண்டாட்டமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். ஸோ தாழ்வு மனப்பான்மைக்கோ உயர்வு மனப்பான்மைக்கோ இது அமைக்கப்பட்டது இல்லை. இயற்கையின் அமைப்பில் உடல் எப்படி மாறி இருக்குதோ, ஒரு ஒரு ஆளுக்கு உடம்பு எப்படியெல்லாம் மாறி மாறி இருக்குதோ அதே மாதிரி மூளையும் உள்ள இருக்கிற மூளை அமைப்பும் வேற வேற மாதிரி தான் இருக்கும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் கட்டாயமாக இருக்கும். எல்லா பெண்ணுக்கும் ஒரே மாதிரி இருக்காது, எல்லா ஆணுக்கும் ஒரே மாதிரி இருக்கும்.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.